சரி.
ஆண்களே பிறந்த அப்பாமார்களும் பெண்களே பிறந்த என் தாய் உள்ளமார்களும் பள்ளிக்கு செல்ல மாணவ மாணவிகளும் கலை கற்ற கலை ஆசிரியர்களும் சிறு கடலை போல காட்சியளித்துக் கொண்டிருக்காங்க.
சரி. சரி. ஆமா.
நாம் குழுவின் சார்பாக முத்தான முதற்க நதியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார்பாக
நாமோஜியம். அதாவது திரு மதிப்புக்கு மரியாதைக்கு கூறிய யாரு?
யார்?
செல்வண்ணா, செல்வம் அண்ணா அவர்கள்.
செல்வம் அண்ணா அவர்கள். சரி.
அதாவது நமது நாடக கலை தெருக்கூத்த ஒளிபரப்பு செய்யக்கூடியவர் யாரு?
கலை ஆமா.
செல்வம் அண்ணன்.
ஆமாம்மா.
அதாவது அவர் கையால் நம்மளை படம் பிடித்து யூடியூப் மூலியமாக அனைவருக்கும் தெரியப்படுத்துகிறார், ஒளிபரப்பு செய்கிறார்.
ஆமா, ஒளிபரப்பு செய்கிறார். சரி.
அவர் எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா?
எப்படி?
பள்ளி போல 1000 கிளிகளுக்கு, மூங்கை கிளி போல் 300 கிளிகளுக்கு அந்த முகப்பாடல தங்க முகமாக தான் திரும்ப அங்க திருவண்ணாமலை சத்ததி எவ்வாறு ஓங்கி ஓங்கி வளர்கிறதோ அவ்வாறு ஓங்கி வளர் மர ஆண்டவரை பிரார்த்திக்கிறேன்.
சரி. தந்திரும வளர்கிறதோ.
ஆபத்து ஆனால் சங்கமலம், இது என்ன ஒரு மாநகரம்?
மேட்டுக்காடு.
டி மேட்டுக்காடு வண்ணாங்குட்டை முன்னிட்டு இன்று ஒரு நாள் சதநாட்டியை வைத்திருக்காங்க.
இன்னும் வண்ணாங்குட்டை முனியப்பன் பண்டிகை முன்னிட்டு ஆமா, இன்று வைத்துள்ள நாடகமோ மகாபாரதத்திலே ஒரு பாகமாக விளங்கி வரக்கூடிய பாஞ்சாலி கண்கட்டு அல்லது அந்தமாசுரன் அமிர்தவல்லி திருமணம்.
என்ன நாடகம்? இந்த நாடகத்தில் நான் வந்தேன் அல்லவா? நான் யார்? எனது பெயர் என்ன சொல்கின்றேன்.
தாங்கள் சொன்னால் தெரியும்.
அம்மா அக்கியில் தான் ஊதித்தார் அம்மா உத்திரமான சக்தி. அம்மா ஆயிரம் மின்னாலில ஒரு ஜோதி மின்னாலை போல். அம்மா பாஞ்சாலி என்று நானே அம்மா அக்கியில் தான் உதித்த உத்திரமான சக்தி. அம்மா பாஞ்சாலி என்று மாதி. ஆனா சங்கமலம் தாதி, எனது பெயர் எப்படி தெரியுமா?
ஓய், எப்படி?
அக்னி தான் உதைத்த உக்கீரமான சக்தி எனது பெயரோ பாஞ்சாலி என்று தெரிந்து கொண்டாயா எப்படி?
சரி. சக்தி. அம்மா, தாங்கள் பெயர் பாஞ்சாலியாக இருந்து விட்டாலும் தாங்கள் எப்படி பிரிந்தீர்கள், தாங்கள் எப்படி வளர்ந்தீர்கள் சொல்லு.
இருந்து விட்டாலும் சொல்லட்டுமா? அம்மா பாஞ்சாலா அம்மா
என்ன சேனல்லண்ணா ஓடுது?
ஆமாங்க.
லைவா?
இல்லை இல்லை, லைவ் போடல தம்பி.
ரெக்கார்ட் பண்ணிட்டுருக்கிறீங்களா?
அம்மா கிருஷ்ணபீமா அம்மா யகதரா. ஆனா செங்கமலம், அதாவது பாஞ்சால மன்னனுக்கும் கோகிலாவதி அம்மாவுக்கும் குழந்தை இல்லாத காரணத்தினால, அதாவது யாசர் உபயாசர் என்று சொல்லக்கூடிய இரண்டு முனிவர்களை வைத்து வேள்வியை எழுப்பினாங்க. ஆமா, அதாவது வேள்வியை எழுப்பும் பொழுது யார் யார் பிறந்தோம்? முதல் முதலாக எனது அண்ணன் கிருஷ்ண தூமன் பிறந்தார்.
ஆமா.
சரி.
இரண்டாவதாக யார்?
யார்?
இந்த ரகபல பாஞ்சலை நான் பிறந்தேன்.
ஓ, நீங்கள் பிறந்தீர்கள்.
மூன்றாவதாக வில்லொன்று பிறந்தது.
சரி.
வில்லுடன் ஒரு சொல்லொன்று பிறந்தது.
சொல் ஒன்று பிறந்தது.
ஆமா. அப்படி பிறந்து இருந்தாலும் நான் வளர அந்த வில்லு வளர்ந்து கொண்டே போனது.
சரி. சரிம்மா.
அது இருந்து 16 வயது முடிந்த பிறகு எனது தந்தையாகப்பட்டவர் எனக்கு திருமண சூட்ட நினைத்தார்.
முடிந்த பிறகு ஓ, திருமணம் சொட்டு நினைத்தார்.
ஆமா.
சரி.
அப்பொழுது உலக 56 தேசங்களுக்கும் நிருபம் அனுப்பினார்.
சரி.
அதாவது இந்த வலியாத வில்லை வளைத்து ஞானியை பூட்டி நச்சக்குறியை யார் அறுக்கிறார்களோ அவர்களுக்கு இந்த பெண்ணை திருமண சூட்டப்படும் என்று நிருபம் அனுப்பினார்.
வளைத்து பூட்டி ஆமா. சரி.
அப்பொழுது மன்னாதி மன்னர்கள் எல்லாம் வந்தாங்க. அந்த வலியாத வில்லை வளைத்து இந்த வஞ்சியால மாறிட்ட மன்னவர் யார் தெரியுமா?
வளைத்து யாரு?
அம்மா, அவர் குருநாடு குருகுலம்மா குந்தி அம்மா பெற்ற வந்த அம்மா சரியான சதுகுலா பதத்து வாங்கிட்ட அம்மா நாளுந்தா அம்மா அழகு மன்னா அம்மா அர்ஜுன ஜோதி மன்னாரம்மா.
எம்மா ஓய் வில்லை வளைத்து
ஆனால் அப்பா அந்த வழியாத விலை வளைத்து இந்த வஞ்சியால மாறிட்ட மன்னவர் யார் தெரியுமா?
யாரு?
குருநாடு குருகுலம் குந்தியம்மா பெற்ற மைந்தன், சரியான சந்திரகுலம் பாண்டிபுத்திர மன்னனோ என்ற புதல்வன், இருவருக்கும் மூத்தர், இருவருக்கும் இரண்டில் பிறந்த நாயகன்.
மைந்தர்கள் புதல்வன் நாயகன்.
ஆனால் அழகு மன்னன் அந்த அர்ஜுன மன்னரோ அந்த வழியாத வில்லை வளைத்து இந்த வஞ்சியால் அழைத்துக் கொண்டு தனது அரண்மனைக்கு அழைத்து சென்றார்.
சரி. ஓஹோ, அர்ஜுன மன்னன்.
ஆமா.
சரி.
அழைத்து செல்லும் பொழுது எனது அத்தையாகப்பட்ட குந்தாதேவி அதாவது பூஜாரியில் பூஜை செய்து கொண்டு இருந்தாள்.
சரி. ஓ, அரண்மனைக்குள்ளார
பூஜையில இருந்தாங்க.
ஆமா.
சரி.
அதாவது அப்படி பூஜை செய்து கொண்டு இருக்கும் பொழுது என் மன்னவராகப்பட்டவர் வாசப்படியில நின்று அம்மா நான் ஒரு கனியை கொண்டு வந்து உள்ளேன் என்று உரைத்தார்.
இருக்கும் பொழுது சரி கொண்டு வந்திருக்கிறேன்.
ஆனால் மகனே, ஒரு கனியாக இருந்தால் ஐவரை பங்கிட்டு சாப்பிடுங்கள் அப்படின்னு உரைத்தார்.
இருந்தால் ஐவரும் பங்கிட்டு சாப்பிடுங்க. சரிம்மா.
அம்மா, நான் ஒரு கனியை கொண்டு வரல, ஒரு கன்னி பெண்ணை ஒரு கூட்டி வந்திருக்கிறேன் என்று உரைத்தார்.
கொண்டு வரல. சரிம்மா.
நான் சொன்ன வார்த்தை சொன்னதுதான்.
ஆமா.
அதாவது நான் கோடு தவறாத குருகுலம்சத்தில் வாக்கப்பட்டவள், சத்தியம் தவறாத சந்திரவம்சத்தில் வாக்கப்பட்டவள்.
சரி.
ஒரு கனியாக இருந்தால் என்ன, கன்னி பெண்ணாக இருந்தால் என்ன, ஐவருக்கு சமம்தான் என்று உரைத்தார்.
இருந்தால் என்ன? சரி. ஓஹோ, உங்களோட அத்தை.
அத்தை உரைக்கும் பொழுது நான் ஐவரையும் மாலையிட்டு எங்க அத்தை வார்த்தைக்கு இணங்க நான் ஐவரையும் மாலையிட்டு நான் அழியாத பத்தினியாக வாழ்ந்து வருகிறேன்.
சரி. என்னங்க? சரி. ஓ அப்படியா?
ஆமா.
ஏம்மா அப்படியே இருந்துட்டாலும் ஏதோ காரணமா உங்க பெரிய மாமாவாகப்பட்ட தர்மர் அழைத்திருக்கிறார்.
ஆ ஆ ஆ ஆ ஆனால் அம்மா, அப்படி ஐவரையும் மாலையிட்டு நான் அழியாத பத்னியாக இருந்து
சரி. ஓ, அழியாத பத்தினி எப்படி சொல்றீங்களே? எப்படி ஐவரும் மாலையிட்டு எப்படி நீங்க அழியாத பத்தினி எப்படி இருக்க முடியும்? ஒருத்தனை கல்யாணம் பண்ணிட்டு அழியாத பத்தினியா இருக்க முடியல, பத்தினியா இருக்க முடியல. எப்படி நீ ஐவர் மாலையிட்டு எப்படி அழியாத பத்தினியா இருக்க முடியும்?
ஆனா செங்கமலா, எனக்கு எப்படி பத்தினி தன்மை குறையாமல் இருக்கிறது தெரியுமா?
ஓய், எப்படி?
அதாவது நான் ஐவரையும் மாலையிட்டேன் அல்லவா, எனது அண்ணன் மாயக்கண்ணர் எம்பெருமான் நாராயண ஒருத்திடா.
சரி.
ஆனால் அண்ணா, அதாவது ஒருவர் என்றால் ஒருவரிடம் வாழ்ந்து விடலாம், நான் ஐவரிடம் எப்படி வாழ்வது என்று கேட்டேன்.
வாழ்ந்து விடலாம். சரி.
எனது அண்ணனாகப்பட்டவர் உரைத்தார், ஒருவருக்கு ஓராண்டு காலம் வாழ வேண்டும் என்று உரைத்தார்.
காலம். ஓ,
ஆனால் அண்ணா, அப்படி வாழ்ந்தால் என் பத்தினி தன்மை குறைந்து விடும் அல்லவா அப்படின்னு உரைத்தேன்.
வாழ்ந்தால் சரி.
ஆனால் தங்கா, நீ பிறந்ததா நெருப்பில் நெருப்பில் பிறந்தால் அல்லவா, அதாவது ஒருவரிடம் ஓராண்டு காலம் வாழ்ந்து விட்டு பிறகு நீ பிறந்திய அந்த நெருப்பில் நீ குளித்து முழுகினால் உன் பத்தினி தன்மை வந்துவிடும் என்று உரைத்தார்.
ஆமா. சரி. ஓ, ஓஹோ, உங்களோட அண்ணன் சொன்னார்.
ஆமா.
சரி.
அப்படி உரைத்த பிறகு இப்பொழுது உரைத்த பிறகு நான் என் பத்தினி தன்மை குறையல, நான் இவரையும் மாலையிட்டு இருக்கிறேன்.
சரிம்மா.
அப்படி இருப்பினா அம்மம்மா, எங்க மன்னவருக்கு எதிரி யாரு?
இருந்துட்டாலும் சரி. யாரு?
அந்த துரியோதன நாதிகள்.
ஓ, துரியோதன நாதிகள்.
ஆமா.
சரி.
அவர் செய்யாத கொடுமைகள் இல்ல, பண்ணாத சித்திரவாதங்கள் கிடையாது.
இல்ல. சரி.
கானகம் அனுப்பினாங்க, 12 ஆண்டு கானகம், 13வது ஆண்டு அத்தியாவசியம் அனுப்பினாங்க.
சரி.
அப்படி இருந்தாலும் இப்ப 10 பாரத போர் முடித்து என் மன்னவரை நானா சமாதானத்துல இருக்கிறோம்.
முடிந்து. சரி.
என் மன்னவர் அழைத்திருக்கிறார் அல்லவா?
ஆமா. போலாம்.